திரு we Ram Ramanarayana Satish அவர்களை நமது ஒசூர் மாநகர அனைத்து பிள்ளைமார் நல சங்க சட்ட ஆலோசகர் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
சீரும் சிறப்புமான இந்த பெருவிழாவினை நடத்தி கொண்டிருக்கும் ஒசூர் மாநகர அனைத்து பிள்ளைமார் நலச்சங்க நிர்வாகிகளே, இந்த விழாவில் பெருமளவு கலந்து கொண்டு இந்த விழாவினை ஒரு வெற்றி விழாவாகவும் நமது சமுதாயத்தின் ஒற்றுமையின் சின்னமாகவும் மாற்றிக்கொண்டிருக்கின்ற நமது சொந்தங்களே, இந்த விழாவிற்கு தனது பொன்னான நேரங்களை ஒதுக்கி இவ்வளவு சீரும் சிறப்புமான விழாவினை ஏற்பாடு செய்த நமது தலைவர் திரு ஜெயசங்கர் அவர்களே, திரு வீரமணி அவர்களே மற்றும் ஒசூர் மாநகர பிள்ளைமார் நலச்சங்க அனைத்து நிர்வாகிகள் அவர்களுக்கும் முதற்கண் எனது நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஒசூர் பிள்ளைமார் நலச்சங்கமானது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடம் ஒரு சாதாரண சங்கமாக தொடங்கப்பட்டு இன்று வேரூன்றி ஒரு ஆலமர விருட்சமாக வளர்ந்து இன்றைய நிலையில் இந்த பெருவிழாவினை நடத்தி கொண்டிருப்பது மட்டற்ற மகிழ்ச்சியையும் மிக்க ஊக்கத்தையும் நம் எல்லோருக்கும் வழங்கி கொண்டிருக்கும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. கொரோனா தொற்று காலத்திலாகட்டும், கல்வி உதவி செய்யும் நேரங்களிலாகட்டும், இந்த சங்கமானது நம் சமுதாய மக்கள் அனைவருக்கும் தன்னால் இயன்ற உதவிகள் எல்லாவற்றையும் தற்போது வரை செய்து கொண்டிருக்கின்றது. அதற்காக நமது நலச்சங்க நிர்வாகிகள் நாளும் சிறப்பாக சிந்தித்து தனது உழைப்பையும் பொன்னான நேரங்களையும் வழங்கி சமுதாய முன்னேற்றத்திற்காக நாள்தோறும் பாடுபட்டு வருகின்றனர். இந்த விழாவிற்கான ஏற்பாட்டையும் ஒரு ஆறு மாத காலத்திற்கு முன்பே திட்டமிட்டு ஒரு பெரு விழாவாக நடத்தி முடித்திருப்பது எண்ணற்ற மட்டற்ற மகிழ்ச்சி அளித்திருக்கின்றது. நமது சமுதாய சொந்தங்கள் அனைவரும் இந்த நலச்சங்கத்தினையும் இந்த நகச்சங்கம் மூலமாக செயல்படுத்தப்படு செயல்படுத்தப்பட்டு வரும் திருமண தகவல் மையத்தையும் பயன்படுத்தி கொண்டு எல்லா விதமான நலன்களையும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் வருகின்ற காலங்களில் நமது சங்கத்தின் சட்ட ஆலோசனை மையங்கள் தொடர்ச்சியாக நடைபெறும் என்பதையும் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். யார் யாருக்கு சட்ட உதவிகள் தேவைப்படுகின்றதோ, சட்ட ஆலோசனைகள் தேவைப்படுகின்றதோ, இலவச சட்ட உதவி வழக்குகள் நடத்த வேண்டும் என்கின்ற சூழ்நிலைகள் எழுகின்றதோ அவர்கள் தயங்காமல் நமது மாவட்ட தலைவர் ஜெயசங்கர் அவர்களை தொடர்பு கொண்டு என்னை அழைக்கலாம். என்னுடைய தொலைபேசி எண் அவர்களிடம் உள்ளது. அது எந்த விதமான வழக்காக இருந்தாலும் சரி, மோட்டார் வாக வாகன விபத்துக்கள் சம்பந்தப்பட்ட வழக்காக இருந்தாலும் சரி, சிவில் உரிமையில் சம்பந்தப்பட்ட வழக்குகள், writ appeal, consumer labour dispute சம்பந்தப்பட்ட எந்த வழக்காக இருந்தாலும் நமது சமுதாய சொந்தங்களுக்கு நமது ஒசூர் நகர அனைத்து பிள்ளைமார் சங்கம் சார்பாக இலவச சட்ட ஆலோசனை வழங்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த விழாவிற்கு வந்து சிறப்பித்த சோழிய வேளாளர் சங்க மாநில தலைவர் டாக்டர் செந்தில்குமார் அவர்களும் மற்றும் இந்த விழாவிற்கு முதுகெலும்பாக இருந்து செயல்பட்ட நகரமன்ற உறுப்பினர் அண்ணன் யுவராஜ் அவர்கள் உள்ளிட்ட அனைத்துவருக்கும் நன்றி கூறி எனது நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.